C E S twenty twenty six இந்த வருஷம் டெக்னாலஜி சும்மா பேச்சோட நிக்காம நிஜமாவே நம்ம வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லா மாற ஆரம்பிச்சிருக்கு. அத பத்தி தான் நம்ம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இப்போ ஏஐன்னு சொன்னா நம்ம மனசுல முதல்ல என்ன வருது? ஒரு சாட்பாட், கரெக்டா? கேள்வி கேட்டா பதில் சொல்லும், வேணும்னா ஒரு கவிதை எழுதும். அவ்ளோதானா? அதோட சக்தி அவ்ளோதானா?
இந்த கேள்விக்கு C E S twenty twenty six ஒரு பெரிய இல்லவே இல்லைன்னு பதில் சொல்லியிருக்கு. ஏஐயோட உண்மையான பவர் வெறும் பேச்சை தாண்டி நிஜ உலகத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
இந்த முழு பகுப்பாய்வோட மைய கருவே இதுதாங்க, கண்ணுக்கு தெரியாத நுண்ணறிவு. அதாவது நமக்கு தெரியாமலே பேக்ரவுண்ட்ல இருந்து நம்ம டிவைஸ்களை இயக்கி உண்மையான பிசிக்கல் வேலைகளை செய்ய வைக்கிற ஒரு ஏஐ. இதுதான் இந்த சிஇஎஸ்ல வந்த எல்லா புது விஷயங்களையும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சாவி மாதிரி. சரி, வாங்க நம்ம முதல் பெரிய ட்ரெண்டுக்குள்ள போலாம். இனிமே வீட்டு ரோபோக்கள்லாம் சும்மா விளையாட்டு பொருள் கிடையாது. C E S two thousand twenty six வீட்டு வேலையாளர்களின் யுகத்தை, அதாவது பட்லர் சகாப்தத்தை அதிகாரப்பூர்வமா ஆரம்பிச்சு வச்சிருக்கு.
இந்த புது உலகத்துல ரெண்டு பெரிய போட்டியாளர்கள் இருக்காங்க. ஒன்னு LG CLOiD, இன்னொன்னு ஸ்விட்ச்பாட் ஒனேரோ ஹெச் ஒன். நீங்க இங்க பாக்குற மாதிரி LG CLOiD ரொம்ப நுணுக்கமான வேலைகளை செய்யுது. ஆனா ஸ்விட்ச்பாட் அன்றாட பெரிய வேலைகளுக்குன்னு டிசைன் பண்ணிருக்காங்க. வாங்க, ஒவ்வொன்றையும் பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பாப்போம்.
LG CLOiD பத்தி சொல்லணும்னா அதோட துல்லியம் தான் நம்மள ஆச்சரியப்படுத்துது. அதோட கைகள் எவ்வளவு சின்ன சின்ன வேலைகளை செய்து பாருங்க. ஆமா, ஒரு துண்டை மடிக்க ரெண்டு நிமிஷம் ஆகலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு ரோபோ துணி மடிக்குது. இது வீட்டு ரோபோ டெக்னாலஜில ஒரு பெரிய பாய்ச்சல். இன்னொரு பக்கம் ஸ்விட்ச் பாட் ஒனேரோ ஹெச் ஒன். இது எல்லாருக்கும் கட்டுப்படியாகிற விலையில ஒரு பட்லரா இருக்கணும் தான் இதை செஞ்சிருக்காங்க. வாஷிங் மிஷின்ல துணி போடுறது மாதிரி பெரிய வேலைகளை இது பாத்துக்கும். சொல்லப்போனா நம்மள மாதிரி சாதாரண மக்களுக்கு ரோபோ பட்லர் வேணும்னா அதுக்கான போட்டி இங்கிருந்து ஆரம்பிக்குது.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த எல்லா வீட்டு ரோபோக்களுக்கும் ஒரு பொதுவான எதிரி இருக்கு. பல வருஷமா தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை. அது என்ன தெரியுமா? நம்ம வீட்டு படிக்கட்டுகள்.
ஆனா அதுக்கும் ஒரு செம்ம தீர்வு வந்துருச்சு. இதோ பாருங்க, Roborock Saros ரோவர். இந்த ரோபோ வேக்யூம் தேவைப்படும் போது தனக்குத்தானே கால்களை முளைக்க வச்சு படிக்கட்டுகள்ல ஏறி இறங்குது. நம்ப முடியுதா? இந்த ஒரு புதுமைக்காகவே இது எக்கச்சக்க அவார்ட்ஸ் வாங்கியிருக்கு. நிஜ உலக பிரச்சனையே டெக்னாலஜி எப்படி சால்வ் பண்ணுதுங்கிறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம்.
சரி, வீட்டை விட்டு வெளியே வருவோம். இப்போ நம்ம வீட்டு சுவர்கள்ல ஒரு பெரிய டெக்னாலஜி போர் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பிரகாசமான, இன்னும் தத்ரூபமான டிஸ்பிளேகளுக்கான போட்டி இது. வாங்க, போஸ்ட் ஓலெட் திரை யுத்தங்களுக்குள்ள போலாம். மைக்ரோ ஆர்ஜிபி எல்இடிக்கும் ஓஎல்இடிக்கும் என்ன வித்தியாசம்னு சிம்பிளா சொல்லணும்னா இப்படி யோசிச்சுக்கோங்க. ஓஎல்இடிங்கிறது ஒரு வெள்ளை லைட் முன்னாடி கலர் ஃபில்டர் வைக்கிற மாதிரி. ஆனா மைக்ரோ ஆர்ஜிபி எல்இடி அப்படி இல்ல. சிவப்பு, பச்சை, நீலன்னு ஒவ்வொரு கலருக்கும் தனித்தனியா லட்சக்கணக்கான குட்டி குட்டி பல்புகளை வைக்கிற மாதிரி. இதனால கலர்ஸ் அவ்ளோ துல்லியமாவும் பிரகாசமாவும் இருக்கும்.
இந்த யுத்த காலத்துல சாம்சங், எல்ஜி மாதிரி பெரிய தலைங்க எல்லாம் மைக்ரோ ஆர்ஜிபி எல்இடிங்கிற ஆயுதத்தோட நிக்கறாங்க. ஆனா டிசிஎல் அவங்களோட சொந்த மினி எல்இடி டெக்னாலஜியோட அவங்களுக்கு சவால் விடுறாங்க.
இவங்க எல்லாருடைய ஒரே குறிக்கோள் என்ன தெரியுமா? நம்ம கண்ணை ஏமாற்றி ஸ்கிரீன்ல தெரியறது நிஜம்னு நம்ப வைக்கிறது தான்.
இந்த டெக்னாலஜி முன்னேற்றத்தோட உச்சம் இதுதான் நினைக்கிறேன். பாருங்க, வெறும் ஒன்பது மில்லிமீட்டர். இது எல்ஜியோட புது வால்பேப்பர் டிவியோட தடிமன். கிட்டத்தட்ட நம்ம வீட்டு சுவர்ல ஒரு போஸ்டர் ஒட்டுற மாதிரி இருக்கும். என்ன ஒரு இன்ஜினியரிங் அற்புதம்!
சோ இதனால என்ன ஆக போகுது? நம்ம ஸ்கிரீன்ஸ் எல்லாம் மெல்ல மெல்ல நிஜ உலகத்திலிருந்து பிரிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மாறிட்டு வருது. இது நாம பார்க்கற சினிமா, நியூஸ்னு எல்லாத்தோட அனுபவத்தையும் மொத்தமா மாத்தப் போகுது.
இதுவரைக்கும் நாம ரோபோ, ஸ்கிரீன்னு தான் பேசிட்டு இருந்தோம். ஆனா C E S twenty twenty சிக்ஸ்ல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு எதிர் ட்ரெண்டும் இருந்துச்சு. அதுதான் நம்ம தொட்டு உணரக்கூடிய டெக்னாலஜியோட ரீஎன்ட்ரி.
இந்த மேற்கோள் இந்த ட்ரெண்ட அழகா விளக்குது பாருங்க. அதாவது, எல்லாமே டச் ஸ்கிரீனா மாறிட்ட இந்த காலத்துல நிஜமான பட்டன்களை அழுத்துற அந்த ஃபீலுக்காகவும் ஸ்கிரீன்ல இருந்து கொஞ்சம் பிரேக் எடுக்கவும் மக்கள் ஏங்குறாங்க.
உதாரணத்துக்கு இந்த Lego Smart Bricks எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு பிரிக்குக்கும் ஒரு டிஜிட்டல் ஐடி இருக்கு. நீங்க ரெண்டு பிரிக்ஸ ஒன்னா சேர்க்கும்போது உள்ள இருக்கிற சென்சார் அந்த ஐடிய படிச்சு அதுக்கேத்த மாதிரி லைட் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் கொடுக்குது. இதுதாங்க மேஜிக். ஒரு பிசிக்கல் விளையாட்டு டிஜிட்டல் அனுபவமா மாறுது.
அதனால என்ன நடக்குது? சும்மா அசையாம இருக்கிற ஒரு ஸ்டார் வார்ஸ் லெகோ மாடல் திடீர்னு உயிர் வந்து லைட் அண்ட் சவுண்டோட ஒரு இன்டராக்டிவ் சீனா மாறுது. விளையாட்டோட மொத்த ஃபீலையும் இது வேற லெவலுக்கு எடுத்துட்டு போகுது.
இதே மாதிரி ஒரு ஏக்கத்தை தான் இந்த கிளிக்ஸ் கீபோர்டும் சரி செய்து. இது உங்க ஸ்மார்ட் போனுக்கு அந்த பழைய பிளாக்பெரி மாதிரி ஒரு உண்மையான கீபோர்டை கொடுக்குது. ஒவ்வொரு பட்டனையும் தொட்டு அழுத்தி டைப் பண்ற அந்த திருப்தியான அனுபவத்தை மிஸ் பண்றவங்களுக்காகவே இது வந்திருக்கு.
இதுவரைக்கும் நாம ரோபோக்கள், ஸ்கிரீன்கள், பட்டன்கள்னு பல பல விஷயங்களை பார்த்தோம். ஆனா பாக்குறதுக்கு தனித்தனியா தெரிஞ்சாலும் இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு பொதுவான விஷயம் இருக்கு. அதுதான் இந்த முழு பகுப்பாய்வோட முக்கிய சாராம்சம்.
அந்த பொதுவான விஷயம் நம்ம ஆரம்பத்துல பார்த்த அதே கண்ணுக்கு தெரியாத நுண்ணறிவு தான். ரோபோக்களுக்கு வேலை செய்ய கத்துக் கொடுக்கறது A I, ஸ்கிரீன்ல படங்களை தத்ரூபமா மாத்துறது A I, நம்ம பிசிக்கல் டச்சை ஒரு டிஜிட்டல் அனுபவமா மாத்துறதும் அதே A I தான்.
அதனால இந்த C E S two thousand twenty சிக்ஸோட மிக முக்கியமான மெசேஜ் இதுதான். டெக்னாலஜியோட புத்திசாலித்தனம் இனிமேல் சும்மா யோசிக்கிறதோட நிக்க போறதில்ல. அது களத்துல இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இனிமே அது என்ன செய்ய போகுதுங்கிறது தான் கேள்வி.
இந்த முன்னேற்றங்கள் எல்லாம் சூப்பர் தான். ஆனா இது நம்மள ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. நம்ம டிவைஸ்களோட நுண்ணறிவு நமக்கு தெரியாமலேயே பின்னணியில் இயங்கும்போது இந்த எல்லா வசதிகளுக்காகவும் நாம எதை விலையா கொடுக்கறோம், இல்ல எதை விட்டு கொடுக்கறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.